சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து 3 ஏக்கர் 50 சென்ட் புஞ்ச நிலம் சார். நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு ஒரு 300 அடி வரும் சார் ஃப்ரண்டேஜ். சர்வீஸோட ஃப்ரீ சர்வீஸ் சார். நம்மளுக்கு சைட்டு பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. புஞ்ச நிலம் சார். சார் சைட்டு பாருங்கள், அந்த தால்கைன் ஒன்று நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இந்த பவுண்ட்ரி இதில் தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே அந்த ஆலமரத்தை எடுத்து பாருங்கள், அது வரைக்கும் நம்மளுக்கு பவுண்ட்ரி சார். அந்த தென்னை மரம் இருக்குது, சர்வீஸு சார். இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் வந்தவாசி தாலுகாவில் அமைஞ்சிருக்கு சார். சைட்டு பாருங்கள் எப்படி இருக்குது. ஃப்ரண்டேஜ் 300 அடிக்கு வரும் சார் நம்மளுக்கு சைட்டு, ஃப்ரீ சர்வீஸு. பாருங்கள் சார், நம்மளுக்கு இது ஃபுல்லாக ஃப்ரண்டேஜ் தான். நம்ம உள்ளேருந்து எடுத்தது இது. இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார் நம்மளுக்கு. இந்த இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே ஃபுல்லாகவே நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் தான். காட்டுற பாருங்க, இது உள்ளேருந்து எடுக்கவே அது மாதிரி தெரிஞ்சது. பாருங்க கிணறு பாருங்கள் சார், ரவுண்டு கிணறு. தண்ணி பாருங்கள், நல்லா நீர் வளமான தண்ணி சார். கிணறு நல்ல நீர் வளமான கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் சார். நம்மளுக்கு ஒரே ஸ்கொயராக இருக்குது. புஞ்ச நிலம். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 30 லட்சம் சொல்கிறாங்க சார். சார் ஏக்கர் 30 லட்சம் சொல்கிறாங்க. நம்ம உட்காந்து டைரெக்டாக உட்காந்து சிட்டிங் பேசும்போது 1 ரூபா 2 ரூபா கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டைரெக்டாக ஓனர் கிட்ட விட்டுடலாம் சார். சார் பாருங்கள், செட்டு ஒன்று இருக்குது, கிணறு ரவுண்ட் கிணறு. அப்படியே நம்மளுக்கு ஒரே ஸ்கொயராக இருக்குது sir site. Okay, thank you.